கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, காரியத்தை கைக்கூடி வர பண்ணுகிற தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டு கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக, வேறே யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர்? அல்லேலூயா, ஆமென். அவன் சொல்றான், ஆண்டவரே என்னுடைய காரியத்தை எனக்கு கைகூடி வர பண்ணுகிற என் தேவனுடைய கரத்தில் என் காரியத்தை நான் கொடுத்து விட்டேன். அல்லேலூயா. நீர் எனக்காக பிணைப்படுவீராக, நீர் எனக்காக துணை நிற்பீராக, நீர் எனக்காக செயல்படுவீராக, நீர் எனக்காக கிரியை செய்வீராக. ஆண்டவரே, நீர் வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. ஆமென். அப்பா, எந்த காரியம் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வேளை பயமுறுத்தி உங்களை கலங்க பண்ணி இது எப்படி முடியுமோ என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், திகைத்து கொண்டிருக்கலாம். இந்த நாளில் யோபுவை போல நீங்களும் என் காரியத்தை நீர் மேல் போட்டு கொள்ளும் கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக, என்னோடு கூட இணைந்து நீர் செயல்படுவீராக, என்னுடைய பலவீனத்தோடு கூட நீர் இணைந்து நீர் என்னை பலப்படுத்துவீராக, நீர் எனக்காக பேசுவீராக, எனக்காக வழக்காடுவீராக, எனக்காக நியாயம் செய்வீராக, எனக்கு அற்புதத்தை செய்வீராக, என்னால் முடியாததை எனக்கு முடித்து கொடுப்பீராகப்பா அப்படின்னு சொல்லி நீங்க காத்திருக்கலாம். கர்த்தர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். யோபுவை வெட்கப்படுத்தாத தேவன் அவனுக்கு எல்லா வெட்கத்துக்கு பதிலாக அவனுக்கு இரட்டத்தனையாய் பதில் கொடுத்த தேவன் உங்களுக்கும் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக நீங்கள் இரத்த இரட்டத்தனையாய் பலன் அடைவீர்கள். உங்களுடைய காரியத்தை நீங்களே சுமக்காதபடி, நீங்களே யுத்தம் பண்ணாதபடி, நீங்களே போராடாதபடிக்கு அந்த காரியத்தை கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் விட்டு விடுங்க. ஆண்டவரே, நீ ச சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே, என் காரியத்தை உம்மேல் நான் சாட்டி விட்டேன் என்று சொல்லி நம்முடைய காரியங்களை தேவன் மேல் சாட்டி விடுவோம். கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் மாற பண்ணுவார். எஸ்தரும் அந்த மொர்தெகாய் அந்த தாதிமார் எல்லாம் சேர்ந்து அவங்க மூன்று நாட்கள் உபவாசித்து அவர்கள் ஜெபித்து அந்த காரியத்தை கர்த்தருடைய கரத்தில் விட்டு விட்டார்கள். அது வரைக்கும் எஸ்தருடைய இருதயத்தில் ஒருவேளை ராஜாவுக்கு முன்பாக போய் நிற்கும்போது அது சட்ட விரோதமான காரியமாக இருந்தபடியினாலே அவர் என்னை கொன்று போடுவார் என்று சொல்லி அவள் நினைத்தாலும் நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி அவள் ஜெபிக்க ஆரம்பித்தாள். அந்த காரியத்தை கர்த்தருடைய கரத்தில் விட்டு விட்டாள். அதனால சந்தோஷமா ராஜாவுக்கு முன்பாக போய் நின்றாள். அல்லேலூயா. நம்ம அநேக நேரம் நம்முடைய பரலோக ராஜாவுக்கு முன்பாக நாம் நிற்கும்போது நமக்கு கண்ணீரோட நின்னா தான் நமக்கு திருப்தியாக இருக்கு. அவர் மேலே ஒரு முழு விசுவாசம் வைத்து சந்தோஷமாக அவருக்கு முன்பாக போய், என் தேவன் நீர், நீர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வீரப்பா, மணவாளனே உமக்கு நன்றி என்று சொல்லி அவருடைய கரத்தில் எல்லாவற்றையும் நாம் விட்டு விடும்போது அவர் நமக்கு பெரிய காரியங்களை தேவன் நமக்கு செய்கிறது நம்ம பார்க்க முடியும். நம்முடைய காரியத்தை அவர் பொறுப்படுத்தி நடத்துவார். நம்முடைய காரியங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவருனே ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஆமென். பரலோக தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகள் ஆண்டவரே, எந்த காரியத்துக்காக ஆண்டவரே, எந்த காரியத்தை குறித்து பயந்து கலங்கி ஆண்டவரே உம்மை நோக்கி இப்பொழுது பார்க்கிறார்களோ ராஜா ஆண்டவரே, அவருடைய காரியத்தை அப்பா நீ மேல் போட்டு அவர்களுக்காக துணை நின்று அவர்களுக்காக அந்த காரியத்தை பொறுப்பெடுத்து ஆண்டவரே நீ செய்து முடிக்கிற தேவன் அப்பா நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் எங்களுடைய காரியத்தை நாங்கள் அப்பா உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் பொறுப்பெடுத்து இதை நடத்தி கொடுங்க. ஜெயமாய் நடத்தி கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.